Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா ரவா கிச்சடி தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்தி செய்ய போகிறோம். பெரியவங்களேருந்து குழந்தைங்க வரைக்கும் நல்லா ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. கோதுமை ரவா கிச்சடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க எப்படி கோதுமை ரவா கிச்சடி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வான் சட்டி ஹீட் ஆகிடுச்சி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு கோதுமை ரவை சேர்த்திடுறேன். ஏற்கனவே ஒரு டம்ளர் சேர்த்திட்டேன். இப்போ இதோடு வந்து ஒரு அரை டம்ளர் சேர்த்திட்டு இது வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்துடலாம். ஆனால் கொஞ்சம் மீடியமாக வச்சு நம்ம வந்து இதை வறுத்துக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வறுத்தோம்னா போதும். இப்போ இதை ஃபஸ்ட்டு வறுத்தரலாம். இப்போ இது நல்லா வந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்தாச்சு, பார்க்கும்போதே தெரியும். இப்போ இது வந்து வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே வான் சட்டியில் பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ஹீட் ஆயிடுச்சு. எண்ணெய் சேர்த்திக்கிறேன். நெய் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்திடலாம். நான் வந்து எண்ணெய் மட்டும் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு வால்மிளகு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை இது வந்து சேர்த்திடலாம். இது வந்து வாசத்துக்காக சேர்த்துறது. இப்போ இதை சேர்த்தியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி முந்திரி வந்து ஒரு அஞ்சாறு பல் போடுறேன். முந்திரி வேணுங்கிறவங்க சேர்த்திக்கலாம். இப்போ முந்திரி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கிளறி விட்டுறலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திடலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வாசனைக்காக பார்த்தீங்கன்னா மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். நம்ம இந்த கிச்சடியில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நம்ம சேர்த்தி செய்யும்போது குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள குழந்தைங்க இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்தி கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் வந்து என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துருக்கிறேன்னா கேரட் எடுத்திருக்கேன், பீன்ஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி நான் வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை வேக்காடு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் வந்து கிச்சடி கூட சேர்ந்து வேகும்போது, ரவையோடு சேர்ந்து வேகும்போது பார்த்திங்கன்னா ஈவனாக வேகும். அதனால் அரை வேக்காடு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போது நல்லா வெங்காயம் வதங்கட்டும்.
இப்போ வந்து இதிலே பார்த்திங்கன்னா வரமிளகா ஒரு நாலஞ்சு மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திறேன். நான் வந்து வாசனைக்காக மட்டும்தான் வந்து பச்சை மிளகா சேர்த்தினேன். காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வரமிளகா சேர்த்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே பச்சை மிளகாவே சேர்த்திக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்ன பீசஸாக, அதையும் இதிலே சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறியெல்லாம் சேர்த்திடலாம். கருவேப்பிலை சேர்த்திடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கிச்சடிக்கு வந்து தக்காளி டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக தக்காளி ஒன்று சின்ன சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் தாங்க கிச்சடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காயெல்லாம் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். காய் கொஞ்சம் வேகணும். கேரட்டு பீன்ஸும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகணும். அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். உப்பு சேர்த்திட்டு கலருக்காக பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்தலாம். மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இந்த காயெல்லாம் கொஞ்சம் வேகணும். அடி பிடிக்காமல் இப்படி கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பீன்ஸும் கேரட்டும் வதங்கி வந்துடும். எந்த டம்ளரில் வந்து எந்த கப்போ டம்ளரோ நம்ம எதில் வந்து இந்த ரவையை நம்ம அளந்து எடுக்கிறோமோ அதே டம்ளரில் வந்து நம்ம வந்து தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நான் வந்து இதில் வந்து ஒன்றரை டம்ளர் வந்து ரவை எடுத்திருக்கேன். அதனால் இதிலே வந்து நான் வந்து இப்போது நாலு டம்ளர் தண்ணி வைக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்தி வச்சோம்னா தான் அந்த வந்து கோதுமை ரவை வந்து நல்லா வெந்து வரும். அதுக்காக வந்து நான் இதில் வந்து இப்போ வந்து நாலு டம்ளர் தண்ணி வைக்கிறேன். இப்போது ரவைக்கு தேவையான அளவு தண்ணி வச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பு பார்த்துக்கலாம். உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் நம்ம வந்து உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொ மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். இப்போது மூடி போட்டு விட்டுறலாம். வந்து தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து ரவை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இப்போது இது ஒரு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கிச்சடி ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், கிச்சடி ரெடி ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் மூடி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இது வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா புழுங்கி சூப்பராக ஒன்றோட ஒன்று ஒட்டாத நல்லா பள பளன்னு கிச்சடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆகிருக்கும். இப்போது சூப்பராக பார்த்திங்கன்னா கிச்சடி ரெடி ஆகிடுச்சி. ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி நம்ம வந்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி, சாம்பார், குருமா எது வேணாலும் நம்ம விருப்பப்பட்ட மாதிரி நம்ம வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து குலைவாக வேணும்னு நினைப்பாங்க, அவங்க கொஞ்சம் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.